ஏக்கா, இந்த வாழை எல்லாம் எனக்கு வேணாம்க்கா, அதை வச்சு நாங்க என்ன பண்ண போறோம்?
ஏமா வியாபாரம் பண்றதுன்னு எடுத்து வந்திருக்கேன், அப்படி மூஞ்சி அடிச்ச மாதிரி பேசுறியா, வாங்கிக்கமா.
எது இந்த கிழிஞ்சு போன இலைய வியாபாரம் பண்றதுக்கு வாங்கி வந்துக்கிறேன், இது யார் வாங்குவாங்க இத?
மா, இது இப்ப நீ தொட்டுதாம்மா கீஞ்சுது, அதுக்கு முன்னாடி நல்லாதாம்மா எடுத்துட்டு வந்தேன்.
என்னக்கா இப்படி போய் சொல்ற, இது தொட்டு கிழிஞ்சா?
பாரு பாரு, இப்படி தொட்டு கீச்சிட்டு இதை நான் எங்க எடுத்து போய் வியாபாரம் பண்றது?
ஏக்கா, எனக்கு நிறைய வேலை இருக்குது, இங்க ஏதாவது சும்மா காமெடி பண்ணுங்க, எடுத்துன்னு போ.
என் பொழப்ப மண்ணாக்கிட்டு நீ வேலை எடுத்துன்னு போறியா? நான் உண்ணாவிரதம் இருப்பேன்.
உண்ணாவிரதம் இருப்பியா? ஏக்கா, இப்ப என்ன நடந்துச்சு உண்ணாவிரதம் இருப்பன்ற?
இதுக்கு மேல என்ன நடக்கணும்? என் வாயில அப்படி கீச்சிட்டியா?
என்னம்மா என்ன ஆச்சு? ஏன் அந்த பொம்பளை ஆயுது?
வாண்ணா, இவங்க இலைய வைக்கிறேன்னு வந்தாங்க, நான் வேணான்னா அதுக்கு உண்ணாவிரதம் உக்காந்துன்னு சொல்லிட்டு உக்காந்துக்கிறாங்க.
உண்ணாவிரதமா? ஏமா என்ன உண்ணாவிரதம்?
என்ன பாக்க பெரிய மனுஷன் மாதிரி இருக்கேனா? இலை விற்க வந்தா இந்த பொண்ணு இலைய கீச்சிச்சுனா நான் எப்படி நான் விற்பேன்?
என்னம்மா இது?
ஏய், சும்மா சும்மா நான் இலை கிச்சிறேன் இலை கிச்சிறேன்னு சொன்னா மூஞ்சி மேல குத்துவேன்.
பண்றதெல்லாம் யோகிதானா? பாவம் அந்த ஒண்ணு தேர்ந்து பண்ண அடிப்பறியா?
யோ, நான் நியாயமே தெரியாத பேசுறேன், கழுத்து மேலே வைப்போம்.
ஓ, பஞ்சாயத்து பேச வந்து அடிப்பேனியா? ஏமா உன் கூட நான் சேர்ந்து உண்ணாவிரதம் இருக்கிறேமா?
இருந்துங்க, எனக்கு என்ன வந்துச்சே?
வீட்டுக்காரன் கறி வாங்கி போட்டு கறி வாங்கி போட்டு உன் கொழுப்பு அதிகமா போச்சு.
உங்க ரெண்டு பேரும் தான் கொழுப்பு அதிகமா போயிட்டுக்குது, வர்ற கோது உங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாது.
என்னண்ணா உங்கட்டாண்ட ஏதோ சண்டை போலுக்குதே?
தெரியலடா. ஏ கஜா, என்ன பிரச்சனை?
வாங்க, இங்க ரெண்டு பேரும் பிரச்சனை பண்றதுக்கு வந்துக்கிறாங்க.
தம்பி பாக்குறதுக்கு நல்ல தம்பி மாதிரி இருக்குங்க, உங்க பொண்டாட்டி பாரியா இலைய கீச்சிட்டு காசு கொடுக்க மாட்டேங்குது.
ஏய், திரும்ப திரும்ப இலை கிச்சிறேன் இலை கிச்சிறேன்னு சொன்னிச்சுக்க மூஞ்சி மேலே குத்துவேன்.
பாருப்பா, பாவம் அது ரோடு ரோட இலை வித்து போயிடுது, அத்தை போய் அடிக்க வச்சு பொண்டாட்டியா.
என்னண்ணா இப்படி பண்றாங்க அக்கா?
ஏ கஜா, என்ன இது?
யோ, என்ன இது நீயும் கேக்குற? ரெண்டு பேரும் போய் சொல்றாங்கயா.
என் பரம்பரையில பொய்ன்றது யாருக்கும் வராது, அத்தை போய் பெருசா பேசுற.
நானும் அப்படிதானா, எங்க பரம்பரையில பொய்ன்றதே வராது, நாங்க யானை வம்சம்.
யானை வம்சம் சொன்னது மட்டும் தான் உண்மை, மீதி எல்லாம் பொய் தான்.